வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, நம்ம பல பேர் வந்து என்ன பண்ணுறோன்னா, ஸ்பா சென்டரில் போய் வந்து நம்ம மசாஜ் வந்து எடுத்துக்கொள்கிறோம். ஆனால் எங்களிடம் எடுக்கக்கூடிய அந்த மசாஜுடைய முக்கியத்துவம் என்னென்னா, அவங்களுக்கும் அதாவது ஸ்பாவுடைய சென்டருடைய சென்டர் அவங்களுக்கும் நம்மளுக்குள்ள வித்தியாசம் என்னென்னா, நாங்கள் வந்து உங்களுடைய நாடிகளை பார்க்குறோம். வாதம், பித்த, கப நாடிகளை பார்த்து உங்கள் உடம்புல ஏதேனும் பாதிப்புகள் இருக்கா, உறுப்புகள் ஏதாவது பாதிப்பு இருக்கான்னு என்று கண்டறிந்து அதுக்கேற்றவாறு நாங்கள் வந்து உங்களுக்கு மசாஜ் செய்யும்போது வரக்கூடிய பிற்காலத்தில் வரக்கூடிய நோயிலிருந்து கூட பாதுகாக்கலாம். இது எந்த அளவுனா, இப்போ ஒரு ஒருவருக்கு ஒருவருக்கு வந்து ஒரு பக்கவாதம் வரப்போகுது அப்படின்னா, ஒரு ஆறு வருஷத்துக்கு அப்புறம் அல்லது அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் பக்கவாதம் வரும்னா, அதை இன்றே கண்டறிந்து அதுக்கேற்றவாறு எங்களுடைய தடவல் முறைகளை வந்து நாங்கள் செய்வதனால அந்த பக்கவாதத்திலிருந்து விடுபடலாம் கண்டிப்பாக. இதே போன்று ஒவ்வொரு விஷயங்களையும் உறுப்புகள் பாதிக்கப்படுவதிலிருந்து, உள்ளுறுப்புகள் வந்து பாதிக்கப்படுவதிலிருந்து அதுக்கு தகுந்தவாறு நாங்கள் வந்து மசாஜ் செய்யும்போது அது உங்களுக்கு வந்து உடல் ஆரோக்கியத்தை தரக்கூடியதாக இருக்கிறது. இந்த விஷயத்தை வந்து நீங்கள் ஸ்பா சென்டரில் போய் நீங்கள் வந்து அதை எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து அவ்வளோதான் நாலேஜ் இருக்குது. நம்மளுடைய தமிழ் பாரம்பரிய ராவணன் இயற்றிய சிந்தாமணி வைத்தியத்தில் வந்து இந்த விஷயங்களை வந்து நாம் வந்து செய்கிறோம். இந்த இந்த வர்ம தொக்கணம் தடவல் முறை வந்து அழகான முறையில் வந்து செஞ்சு தரோம். அதுவும் ஒவ்வொருடைய வீடுகளுக்கே நாங்கள் வந்து வரோம். இதனால் உங்களுடைய நேரம் மிச்சமாகுது. ஸ்பா சென்டரில் போய் நீங்கள் காத்திருப்பதோ அல்லது அங்கே போகிறதுக்கான அந்த நேரத்தை எல்லாத்தையும் நாங்கள் மிச்சப்படுத்தி ஒவ்வொரு வீடுகளுக்கும் அந்த தமிழ் மருத்துவ பாரம்பரிய அந்த தடவல் முறைகளை வந்து நாங்கள் வந்து கொண்டு சேர்ப்பதற்கு முயற்சி செஞ்சு கொண்டு இருக்கிறோம். இந்த முயற்சிக்கு வந்து நீங்களும் வந்து ஒத்துழைப்பு நல்குமாறு வந்து கேட்டுக்கொள்கிறேன். வேறு ஏதேனும் விஷயங்கள், இந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு பிடித்திருந்தால் அதை பற்றி கமாண்டில் வந்து நீங்கள் பதிவேற்றலாம். அந்த தவறுகளை நாம் வந்து சரி செய்வோம்.